எங்கள் ஊர் சிவகாசி ஏழாம் வகுப்பு கட்டுரை. குறிப்பு சட்டகம். முன்னுரை. அமைவிடம், பெயர் காரணம், தொழில்கள், சிறப்புமிகு இடங்கள், திருவிழாக்கள், முடிவுரை. முன்னுரை. எங்கள் ஊர் சிவகாசி. குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படும் சிவகாசி நகரை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். அமைவிடம். விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசி நகரம் அமைந்துள்ளது. பெயர் காரணம். ஹரிகேசரி பராக்கிரம பாண்டிய மன்னன் காசியில் இருந்து ஒரு சிவலிங்கத்தை கொண்டு வந்து இங்கு நிறுவினார். காசி சிவலிங்கம் பெயராலே சிவகாசி என்று அழைக்கப்படுகிறது. தொழில்கள். சிவகாசி பட்டாசு தொழிலுக்கும் அச்சு தொழிலுக்கும் மற்றும் தீப்பெட்டி உற்பத்தி தொழிலுக்கும் புகழ்பெற்ற ஊராகும். சிறப்புமிகு இடங்கள். பத்ரகாளியம்மன் கோவில், மாரியம்மன் கோவில், காசி விஸ்வநாதர் கோவில் முதலியவை சிறப்புமிகு இடங்கள். திருவிழாக்கள். பத்ரகாளியம்மன் கோவில் சித்திரை திருவிழா மற்றும் மாரியம்மன் கோவில் பங்குனி திருவிழா இங்கு சிறப்பாக கொண்டாடப்படும். மக்கள் ஒற்றுமை. இங்கு வாழ் மக்கள் பல இனத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் ஒற்றுமையுடன் வாழ்கின்றனர். முடிவுரை. வணிக நகரமான சிவகாசியில் வாழ்வது எனக்கு பெருமை.